தொழில்நுட்ப வளர்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நம்மை வியப்பில் ஆழ்த்தி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை நோக்கி நாம் நகரும்போது நம் அன்றாட வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியமைக்கக்கூடிய பல புதுமையான கருவிகள் அறிமுகமாக உள்ளன. செயற்கை நுண்ணறிவு முதல் ஹாலோகிராம் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆதிக்கம் செலுத்தவிருக்கும் முக்கிய தொழில்நுட்ப கருவிகள் எவை என்பதை பார்ப்போம். ஏஐ திறன் கொண்ட பர்சனல் அசிஸ்டன்ட்கள். இனிவரும் காலங்களில் ஏஐ உதவியாளர்கள் நம்முடன் பேசும் வெறும் மென்பொருளாக மட்டும் இருக்காது. இவை உங்கள் பழக்க வழக்கங்களை புரிந்து கொண்டு நிகழ்நேரத்தில் முடிவுகளை எடுக்க உதவும் திறன் கொண்டவையாக மாறும். வீடு, அலுவலகம் மற்றும் பயணத்தின் போது பயன்படுத்தும் அனைத்து சாதனங்களையும் ஒன்றிணைத்து மிக துல்லியமான உதவியை இவை வழங்கும். மடக்கும் மற்றும் சுருட்டும் ஸ்மார்ட் போன்கள். ஸ்மார்ட் போன் உலகில் அடுத்த பெரிய புரட்சி காத்திருக்கிறது. ஏற்கனவே உள்ள ஃபோல்டபுள் ஃபோன்களை தாண்டி திரையை சுருட்டி வைக்கும் வகையிலான ரோலபிள் ஃபோன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ட்ரெண்ட் ஆகும். இவை உறுதியான கீல்கள் மற்றும் மேம்பட்ட மல்டி டாஸ்கிங் வசதிகளுடன் மொபைல் பயன்பாட்டிற்கான வரைவிலக்கணத்தை மாற்றி அமைக்கும். மிக்ஸ்டு ரியாலிட்டி ஸ்மார்ட் கண்ணாடிகள். கனமான விஆர் ஹெட்செட்டுகளுக்கு விடை கொடுங்கள். எடை குறைந்த, பார்ப்பதற்கு சாதாரண கண்ணாடி போலவே இருக்கும் மிக்ஸ்டு ரியாலிட்டி கண்ணாடிகள் வரவுள்ளனர். இவை நிஜ உலக காட்சிகளுடன் டிஜிட்டல் தகவல்களை இணைத்து காட்டும். வேலை, கல்வி, கேமிங் மற்றும் நேவிகேஷன் என அனைத்து துறைகளிலும் இது ஒரு புதிய அனுபவத்தை தரும். குவாண்டம் இன்ஸ்பயர்ட் லேப்டாப்கள். சாதாரண லேப்டாப்களை விட பல மடங்கு வேகத்தில் செயல்படும் குவாண்டம் தொழில்நுட்பம் சார்ந்த லேப்டாப்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறிமுகமாகும். இவை மிக கடினமான கணக்கீடுகளை நொடியில் முடிப்பதோடு பேட்டரி சேமிப்பிலும் சிறந்து விளங்கும். ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் கிரியேட்டர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். உடல் நலம் காக்கும் ஸ்மார்ட் மோதிரங்கள். கையில் பெரிய வாட்ச் கட்டுவதை விட ஒரு சிறிய மோதிரம் உங்கள் உடல் நலத்தை கண்காணித்தால் எப்படி இருக்கும்? இதய துடிப்பு, தூக்கம், மன அழுத்தம் மற்றும் இரத்த ஓட்டம் ஆகியவற்றை துல்லியமாக கண்காணிக்கும் ஸ்மார்ட் ரிங்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பரவலான பயன்பாட்டிற்கு வரும். தானியங்கி வீட்டு ரோபோக்கள். வீட்டு வேலைகளை செய்ய இனி ஆட்கள் தேவையில்லை. வீட்டை சுத்தம் செய்வது, பாதுகாப்பை உறுதி செய்வது, முதியவர்களை பார்த்து கொள்வது என அனைத்து வேலைகளும் ஏஐ ரோபோக்கள் கவனித்துக் கொள்ளும். இவை மனிதர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படும் வகையில் வடிவமைக்கப்படும். அதிவேக வைஃபை எயிட் ரவுட்டர்கள். இணைய வேகத்தில் அடுத்த மைல்கல் வைஃபை எயிட். இது மின்னல் வேகத்தில் டேட்டாவை பரிமாற்றம் செய்யவும். ஸ்மார்ட் ஹோம் சாதனங்கள், கேமிங் மற்றும் பெரிய அளவிலான டேட்டா பயன்பாட்டிற்கு தடையற்ற இணைப்பை இது வழங்கும். ஸ்மார்ட் ஹாலோகிராம் ப்ரொஜெக்டர்கள். திரையில் படம் பார்ப்பது பழைய ஸ்டைல். இனி காற்றிலேயே த்ரீ டி காட்சிகளை உருவாக்கும் ஹாலோகிராம் ப்ரொஜெக்டர்கள் வர உள்ளனர்.
மீட்டிங்குகள், கல்வி மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்களை இது அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும். ஏஐ எலக்ட்ரிக் வாகனங்கள் எதிர்கால கார்கள் வெறும் வாகனங்களாக மட்டும் இருக்காது. அவை தானாகவே ஓடும் திறன், பழுதுகளை முன்கூட்டியே கணிக்கும் வசதி மற்றும் மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்களை கொண்ட முழுமையான ஏஐ வாகனங்களாக மாறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொழில்நுட்ப உலகின் பொற்காலமாக அமையப்போகிறது. இந்த கருவிகள் நமது வேலைகளை எளிதாக்குவது மட்டுமல்லாமல் நாம் வாழும் முறையையே மேம்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை.